வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். அமெரிக்காவினுடைய அதிபர் திரு ட்ரம்ப் அவர்களை Israel இனுடைய தலைவர் நெத்தன்யா அவர்கள் நேற்று வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசியிருக்கிறார். வழக்கமாக இரு நாட்டு அதிபர்களும் பேசும்போது என்னென்ன நடைமுறைகள் இருக்குமோ அவை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மிக ரகசியமாக இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஈரானை நோக்கி அடுத்த போர்க்கப்பலை நாங்கள் செலுத்துவோம் என்று வெளிப்படையாக பத்திரிகைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இந்த மிக ரகசியமான பேச்சுவார்த்தையும் அறிக்கையும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானினுடைய சக்தி வாய்ந்த தலைவர் அயோதுல்லா கோமினியுடைய ராணுவ ஆலோசகர் அலி லர்ஜானி அவர்கள் மஸ்கட்டிலிருந்து வெளிப்படையாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான பேச்சுவார்த்தை எதை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும், எதை தொட்டு கூட பார்த்துவிடக் கூடாது என்பது குறித்து மிக துல்லியமாக ஒரு அறிக்கையை நேற்று வெளியிட்டிருக்கிறார். ஈரானுடைய நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் செக்ரட்டரி திரு அலி லஜானி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைக்கும் Israel அமெரிக்காவுக்கு ஓடி போய் வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் என்ன தொடர்பு? இது மட்டுமல்லாமல் வேக வேகமாக அமெரிக்கா தனது இரண்டாவது கப்பலை ஏன் ஈரான் கடல் பகுதிக்கு அனுப்ப போகிறார்கள்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேலிஸ்டிக் மிசைல் ஸ்டாக் குறித்தான அஜெண்டாக்கள் என்னென்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். அமெரிக்காவினுடைய அதிபர் திரு ட்ரம்ப் அவர்கள் Israel இனுடைய பிரதமர் திரு நெத்தன்யா அவர்களை வெள்ளை மாளிகையில் நேற்று சந்தித்திருக்கிறார். வழக்கமாக நடக்கக்கூடிய சந்திப்பு இது கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா, வழக்கமா Israel பிரதமரோ இல்ல மற்ற நாட்டு பிரதிநிதிகளோ வரும்போது பிரத்யோகமான ஒரு வழியில வருவாங்க. அமெரிக்காவினுடைய அதிபரை அந்த வெள்ளை மாளிகையில், குறிப்பாக ஓவல் ரூமா இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல சந்திச்சு பேசுவாங்க. பேசி முடிச்சதுக்கு பிறகு ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாங்க. இது வழக்கமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ரெண்டு நாட்டு தலைவர்கள் பேசி முடிச்சதுக்கு பிறகு பிரஸ் பிரீஃபிங் அப்படிங்கிறது இயல்பா அமெரிக்காவில் நடக்கும். ஆனா திரு நெத்தன்யா அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா வெள்ளை மாளிகையினுடைய வழக்கமாக வர்ற அந்த நுழைவாயில் வழியா வராம வேறு ஒரு மறைவான நுழைவாயில் வழியாக வெள்ளை மாளிகைக்குள்ள வந்து ட்ரம்ப் அவர்களோடு வெகு நேரம் பேசிவிட்டு பிரஸ்ஸை மீட் பண்ணாம போயிருக்கிறார். இது அவ்வளவு முக்கியமான விஷயமா அப்படின்னா, ஆமாம், இது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில யுத்தம் மிக நெருக்கமான இடத்துக்கு வந்து நின்றுருக்கு. ஏற்கனவே நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அர்மடா போர் கப்பல் யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் வந்து ஈரானுடைய கடல் பகுதியில நின்றுகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளா அங்கதான் நிக்குது. தீவிரமான பயிற்சியை அமெரிக்காவினுடைய நேவல் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல நேத்தைக்கு Israel பிரதமர் சந்திக்கக்கூடிய அந்த நேரத்துல கூட ட்ரம்ப் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறார். எங்களுடைய இரண்டாவது பிளீட், அதாவது இன்னொரு ஆர்மடா ஒரு பெரிய போர்க்கப்பல், அதாவது ஜெட் விமானங்களை தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் படை, அத்தோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வகையான மிசைல்களையும் ஏவக்கூடிய அளவுக்கான சக்தி வாய்ந்த உபகரணங்களை கொண்ட கப்பல். அது வந்து வெறும் கப்பல்னு மட்டும் சொல்ல முடியாது, ஒரு இராணுவ தளவாடமே அப்படியே தண்ணியில மிதக்கிற மாதிரி அதுல எல்லாமே இருக்கும், ஏ டு ஜெட் இருக்கும். கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாற்பதாயிரம் பேர் அந்த கப்பலுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா சகல வசதி இருக்கும். உள்ள பேஸ்கெட் பால் கிரவுண்டா இருக்கட்டும், டேபிள் டென்னிஸ் கிரவுண்டா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஜிம்மா இருக்கட்டும், ஸ்விம்மிங் பூலா இருக்கட்டும், எல்லாமே வச்சிருப்பாங்க.
ஸோ மிக முக்கியமான ஒரு பயிற்சி கூடத்தோடு இணையிற அளவுக்கான ஒரு கப்பல் படையை கொண்டு வந்து ஈரான் பக்கத்தில் நிறுத்தி இருக்கிறாங்க. இன்னொரு படையும் இந்த வாரத்தில் வரப்போவதாக நேற்று ட்ரம்ப் அவர்கள் அறிவிக்கிறார். யூஸ்வலா பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான யுத்த காலகட்டத்தில் தான் இது போன்று ரெண்டு ஆர்மடாக்கள் வந்து கடல் பகுதிக்கு வரும். சோ இதை அறிவிச்சிருக்கிறார். ஒரு பக்கம் Israel உடைய பிரதமர் போய் சந்திக்கிறார், இன்னொரு பக்கம் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் தீவிரமான கப்பல் படையை ஈரானை நோக்கி அனுப்புவதாக சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் ஈரானினுடைய மிக முக்கியமான ராணுவ ஆலோசகர் தலைவர் அலி லஜானி இவர் மஸ்கட்ல போய் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை அந்த நாட்டோடு நடத்திக்கிட்டு இருக்கிறார். மஸ்கட்டோட ஏன் பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்னா, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இந்த நியூக்ளியர் ஆயுதம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனைகளை மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய ரெண்டு நாடு, ஒண்ணு ஓமனும் கத்தாரும். அதனாலதான் அவர் மஸ்கட்டுக்கு போயிருக்காரு. அங்க உட்கார்ந்து இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது திரு அல் லஜானி மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க நான் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறது, அதாவது அமெரிக்காவோடு நான் ஏற்கனவே ஒரு பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டேன் பிப்ரவரி ஆறாம் தேதி, அதுக்கு அடுத்த பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு வார கட்டத்தில் துவங்க போகுது. இந்த பேச்சுவார்த்தையினுடைய நோக்கம் எதை நோக்கி இருக்கணும் அப்படின்னா, நியூக்ளியர் ப்ரோக்ராம் குறித்தான பேச்சுவார்த்தையா மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேற எதையும் நான் பேச்சுவார்த்தையில எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார். சோ இது மூணையுமே நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. திரு அலி லஜானி அவர்கள் சொன்னது அவ்வளவு முக்கியமான விஷயமா அப்படின்னா, ஆமாம், அவர் சாதாரண ஆள் கிடையாது. ஈரானினுடைய நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய செக்ரட்டரி, அந்த தேச பாதுகாப்பினுடைய மைய புள்ளி அவர். அது மட்டும் இல்லாமல் ஈரானினுடைய சக்தி வாய்ந்த மத தலைவராக இருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் லீடர் கொமினியினுடைய பர்சனல் அட்வைசர் அலி லஜானி சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ஈரான் தலைவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், கொமினி சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். சோ அவ்வளவு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். இது எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்குது. அமெரிக்கா ஒரு ஸ்டாண்டை எடுத்து வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் Israel வேக வேகமா ஓடி போய் பாக்குது, அந்த பக்கம் ஈரானும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பொருத்தி எப்படி பார்க்கிறது? குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருந்த அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம் ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து கேன்சல் ஆகுது. எப்படி கேன்சல் ஆகுது அப்படின்னா, அமெரிக்கா தன்னிச்சையா இதுல இருந்து வெளியே வர்றாங்க. எதிலிருந்து அவங்க தன்னிச்சையா வெளியே வர்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு போடப்பட்ட ஜாயிண்ட் பிளான் ஆஃப் ஆக்ஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். இது ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் நடைமுறைக்கு வருது. Joint comprehensive plan of action அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இம்ப்ளிமெண்டேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் வருது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கும் இடையில இருந்த ஒரு மிக முக்கியமான முரண்பாடு அப்படிங்கிறது ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம், அதாவது அணு ஆயுதங்களை, குறிப்பாக யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய தன்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல இந்த யுரேனியத்தை செறிவூட்டுனா அதை அணுகுண்டாக மாத்துவதற்கு எல்லா வழிகளும் இருக்கிறது. அதனால் ஈரான் எந்த காரணத்தை கொண்டும் அந்த செறிவூட்டும் தன்மையை இதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே பஞ்சாயத்து இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்தே அந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல குறிப்பா ரெண்டாயிரத்தி மூணுலயே பாத்தீங்க அப்படின்னா ஐநா அமைப்பினுடைய இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி நேரடியாகவே ஈரானுக்குள்ள போய் அவங்களுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம வாட்ச் பண்றதுக்கான எல்லா ஒப்பந்தத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த தெஹ்ரான் டிக்ளரேஷனா இருக்கட்டும், இல்ல பி ஃபைவ் பிளஸ் ஒன் நேஷன்ஸ்னுடைய பாதுகாப்பு வளையங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தினுடைய மையமே என்ன அப்படின்னா ஈரான் தங்களுடைய அணு ஆயுத பலத்தை வெடிகுண்டு தயாரிப்பதற்காக பயன்படுத்திவிடக் கூடாது என்பதுதான். இந்த தெஹ்ரான் டிக்ளரேஷனுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜாயிண்ட் காம்ப்ரிஹென்சிவ் பிளான் ஆஃப் ஆக்ஷன்ல ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, நீங்க அணு ஆயுதத்தை யுரேனியத்தை என்ரிச் பண்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, அது மட்டும் இல்லாம லாங் டேர்மா இதை நாங்க மானிட்டர் பண்ணுவோம், இதெல்லாம் செஞ்சா தான் சாங்ஷன்ஸை லிஃப்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு இதை மானிட்டர் பண்றதுக்கான எல்லா வேலையுமே நடந்துச்சு. குறிப்பாக லிமிட்டட் ஏரியா ஆஃப் ரியாக்டர்ஸ் எல்லாமே கொடுத்திருந்தாங்க. அதாவது நீங்க வந்து யுரேனியத்தை என்ரிச் பண்ணலாம், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜை தாண்டக்கூடாது, அதை சிவில் பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், கரண்ட் தயாரிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், மற்ற விஷயங்களுக்கு மட்டும்தான், மருத்துவ விஷயங்களுக்கு நீங்க பயன்படுத்தலாம், இதை நாங்க மானிட்டர் பண்ணுவோம். எல்லாமே ஓகே ஆகி எல்லாமே சைன் ஆகி ஸ்மூத்தா போச்சு. ஏன்னா ஏற்கனவே ஈரான் மேல ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடியே அவங்க ஒப்பந்தங்கள்ல இருந்து வெளியே போறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சாங்ஷன்ஸ் அமெரிக்கா கொண்டு வந்திருந்துச்சு, நிறைய தடைகளை கொண்டு வந்திருந்தாங்க. ஈரான் இருந்து பெட்ரோல் யாரும் வாங்கக்கூடாது, ஈரானுக்கு எந்த பொருளும் விற்கக்கூடாது, இப்படிப்பட்ட மிரட்டல்களா இருந்துகிட்டே இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த காம்ப்ரிஹென்சிவ் ஒப்பந்தம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. இதை ஈரானும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு வெளிப்படையாக இந்த ஒப்பந்தத்திலிருந்து அவரா வெளியே வந்துட்டார். அவரா வெளியே வந்துட்டு ஈரான் மேல பொருளாதார தடை போட்டாரு. ஈரானோட யாரும் பிசினஸ் பண்ணக்கூடாது, ஈரான் இருந்து யாரும் எண்ணெய்களை வாங்கக்கூடாது, குரூட் ஆயில், பெட்ரோலியம், கேஸ் எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த நாட்டை ஐசோலேட் பண்ணி அந்த நாட்டுல மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை செயற்கையாக அமெரிக்கா உருவாக்கியது. இன்னைக்கு ஈரான் இந்த அளவுக்கு பொருளாதார நெருக்கடி வர்றதுக்கு காரணமே இந்த வரலாறு தான். இன்னைக்கு அந்த நாட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடக்குது, அதை ராணுவம் கட்டுப்படுத்துது. இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமே அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸ் தான். அமெரிக்கா இந்த ஒப்பந்தத்திலிருந்து தன்னிச்சையா வெளியே போனதுதான். அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஈரான் நியூக்ளியர் அணு ஆயுதங்களை அணுகுண்டு தயாரிப்பதற்காக பயன்படுத்துது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு கூட ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வரலாம், நீங்க மானிட்டர் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எங்களுடைய என்ரிச்மெண்ட்டை நாங்க கைவிட மாட்டோம், அதே சமயத்துல நாங்க அணுகுண்டு தயாரிக்கல அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. கடந்த ஜூன் மாசம் கூட இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு, பன்னெண்டு நாள் வார். அதுல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா அவங்களுடைய சக்தி வாய்ந்த இந்த பூமிக்குள்ள பூந்து வெடிச்சு அப்படியே அலையலையாக எல்லாத்தையும் சிதைக்கக்கூடிய முக்கியமான அந்த பிரத்யோக வெப்பன்ஸை பயன்படுத்தி ஈரானுடைய மூன்று சைட் நியூக்ளியர் சைட்டை அழிச்சாங்க. அங்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல அங்கெல்லாம் அணுகுண்டுகள் வந்து தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான காரணத்தை சொல்லி அதை ஒட்டுமொத்தமாக அழிச்சாங்க. ஆனா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமை ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஐநாவினுடைய அமைப்புகள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐநாவினுடைய அதிகாரிகளே அங்க இருக்கிறாங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகுதான் பாத்தீங்க அப்படின்னா ஐநா அதிகாரிகளை ஈரான் வெளியே அனுப்புது. சோ அப்ப நியூக்ளியர் ப்ரோக்ராம் குறித்தான ஒரு பேச்சுவார்த்தைக்கு தான் அமெரிக்கா இப்போ தயாராகி கொண்டிருக்கிறது என்று நாம் நினைச்ச மட்டும் கூடாது. ஏன் இவ்வளவு கவனமா சொல்றோம் அப்படின்னா, நேத்தைக்கு மஸ்கட்டில் பேசிய அலி லர்ஜானி ஒரு விஷயத்தை தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, our negotiation are exclusive with the United States, we are not engaged in any talks with Israel. இஸ்ரேலோட எங்களுக்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது.
எங்களுடைய டாக் எக்ஸ்க்ளூசிவா அமெரிக்காவோடு மட்டும்தான். அதுலயும் குறிப்பாக our missile program stands entirely separate from the nuclear one. It is a domestic matter basically linked to our national security. இங்கதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு இப்பதான் நம்ம கோர் ஆஃப் the பாயிண்ட்டுக்கே வர்றோம். Israel போய் நேத்து அமெரிக்காவை சந்திச்சதுக்கும் ஈரான் நேத்து மஸ்கட்ல இருந்து அந்த பேட்டி கொடுத்ததுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா, ஈரான் நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பண்றது மட்டும் பிரச்சனை கிடையாது அமெரிக்காவுக்கு. மிடில் ஈஸ்ட் நேஷன் சொல்லக்கூடிய இந்த பெட்ரோலிய நாடுகள், அரபு நாடுகள், இந்த இஸ்லாமிய நாடுகள் கூட்டமைப்பா இருக்காங்க இல்லையா, இதுல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாடு ராணுவ ரீதியாக யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா ஈரான் தான். ஈரான் இவ்வளவு சக்தி வாய்ந்த நாடாக, குறிப்பாக மிசைல் டெக்னாலஜி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறது யாருக்கு பிரச்சனைனா இஸ்ரேலுக்கு பிரச்சனை. ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஹமாஸுக்கு ஆயுதங்களையோ போர் பயிற்சிகளையோ யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா ஈரான் தான் கொடுக்குது. சிரியாவா இருக்கட்டும், ஹத்தீஸா இருக்கட்டும், எந்த நாட்டு போராளி குழுக்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அந்த நாட்டினுடைய போராட்ட குழுக்களுக்கு ஆயுத பயிற்சியும் ஆயுதமும் கொடுக்கிறது ஈரானா இருக்கு. மிடில் ஈஸ்டினுடைய மொத்த ராணுவ கட்டமைப்பையும் தன் பக்கம் திருப்பி வைத்திருக்கிறார்கள் ஈரான். இதுதான் பிரச்சனை அவங்களுக்கு. வந்து நேரடியா அமெரிக்காவுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு நேரடியா இது இஸ்ரேலுக்கு பிரச்சனை. நியூக்ளியர் பவர் ப்ரோக்ராம ரெடி பண்றது மட்டும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது ஒரு சாக்காக வச்சுக்கிட்டு மிசைல் டெக்னாலஜி இவ்வளவு ஸ்ட்ராங்கா ஈரான் வளர்க்குது, இந்த மிசைல் எல்லாமே கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடியது, ஒரு நிமிஷத்துல இஸ்ரேலுங்கிற நாடை மொத்தமா அழிச்சிருவாங்களே, மிக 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 சக்தி வாய்ந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் இவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்களே, இதை ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய ஒரே எண்ணம். அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா ஒரு கட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சு அது ஒரு முடிவு வரல, ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு அடுத்த வாரம் போறாங்க ஈரான் கூட. இந்த பேச்சுவார்த்தைக்கு அவங்க போறதுக்கு முன்னாடி Israel ஓடுறான், நீங்க நியூக்ளியர் விஷயத்தை மட்டும் பேசி முடிச்சிடாதீங்க, பேலிஸ்டிக் மிசைல் விஷயத்தை பேசுங்க, இல்லைன்னா எங்களை மொத்தமா அழிச்சிருவாங்க, அவங்கள்ட்ட அவ்வளவு மிசைல்ஸ் இருக்கு அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணி இந்த பேச்சுவார்த்தைக்கு உள்ள பூந்து சில குழப்படிகளை பண்ணி பேச்சுவார்த்தையை நடக்க விடாம பண்ணி ஏதோ ஒரு வகையில அமெரிக்காவும் ஈரானும் மோதிக்கணும், அதை சந்தோஷமா வேடிக்கை பார்க்கணும் அப்படி Israel ரொம்ப தீவிரமா இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில சண்டை நடந்தா ஈரான் பலவீனப்படும், ஈரான் பலவீனப்பட்டா தான் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு. மத்திய கிழக்கு நாடுகள்ல இந்த அரபு நாடுகள் பகுதியில Israel அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கணும் அப்படின்னா ஈரான் ராணுவ ரீதியாக அழித்தொழிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய ஃபாரின் பாலிசியே. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த போரை மூர்க்கப்படுத்துவதற்காகவே Israel சில கேம் ஆடுது. இந்த கேமை தான் நேற்று வெளிப்படையாக ஈரானுடைய மிக முக்கியமான ராணுவ பொறுப்பாளர் திரு அலி ரஜானி அவர்கள் வெளிப்படையா பேசுறாரு. நாங்க உங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறது நியூக்ளியர் ப்ரோக்ராமை பத்தி பேசுறதுக்கு, அதை பத்தி வேணா பேசலாம் வாங்க, ஆனா அந்த மிசைல் டெக்னாலஜி பத்தி எல்லாம் நீங்க பேசக்கூடாது. அதுவும் இன்னும் தெளிவா ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, it won't negotiate on any issues other than its nuclear program, then won't give up on its rights on enrich uranium. இதுல ரெண்டு விஷயத்தை அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க. யுரேனியத்தை என்ரிச் பண்றது எங்களுடைய உரிமை, அதை அணுகுண்டா மாத்தாம நாங்க பாத்துக்கிறோம், அதுக்கு வேணா நம்ம ரெண்டே உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம். அதே சமயத்துல இந்த அணுகுண்டு சார்ந்த விஷயங்கள், நியூக்ளியர் ப்ரோக்ராமை பத்தி மட்டும்தான் பேச முடியுமே தவிர மற்ற விஷயங்களை பேச முடியாது. குறிப்பாக மிசைல் விஷயங்களை, மிசைல் பேலஸ்டிக் மிசைல் ஸ்டாக் பில்ஸை பத்தி எல்லாம் பேச முடியாது. அதே மாதிரி உள்நாட்டு பிரச்சனைகள், எங்க நாட்டுக்குள்ள நடந்துக்கூடிய போராட்டங்களா இருக்கட்டும், எங்க நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களா இருக்கட்டும், இதை பத்தி எல்லாம் உங்கள்கிட்ட நாங்க பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம் அப்படின்னு ஈரானுடைய தலைவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். ஏன் இவ்வளவு தீவிரமா ஈரான் தன்னுடைய மிசைல், அந்த பேலஸ்டிக் மிசைல் குறித்தான விஷயங்கள்ல உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த மிடில் ஈஸ்ட் நேஷன்ஸ்லயே அதிகமா மிசைல் வச்சிருக்கிறது ஈரான் தான். சக்தி வாய்ந்த மிசைல், சாதாரண மிசைல் கிடையாது. கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வகையான மிசைல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறாங்க. அதுல ஆறு மிசைல் வகைகள் குறித்து சில முக்கியமான கட்டுரைகள் வெளிவந்துச்சு. Centre for Strategic and International Studies வந்து அதை வெளியிட்டிருந்தாங்க. அதுல குறிப்பாக அமெரிக்காவினுடைய டைரக்டரேட் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்ஸை வெளிப்படையா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மிசைல் அவங்க வச்சிருக்கிறாங்க. தெஹ்ரான்ல இருந்து அடிச்சாங்க அப்படின்னா இஸ்ரேலை காலி பண்ணிரும் அப்படிங்கிறத வெளிப்படையா அவங்களே எச்சரிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக செஜில் அப்படிங்கக்கூடிய மிசைலா இருக்கட்டும், கத்தார் அப்படிங்கக்கூடிய மிசைலா இருக்கட்டும், கேஹெச் அப்படிங்கக்கூடிய மிசைலா இருக்கட்டும், ஹொகிகின் அப்படிங்கக்கூடிய மிசைல், இதெல்லாமே நிறைய பட்டியல் இருக்கு. இதெல்லாம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் சார்ந்து ஏவக்கூடிய மிக முக்கியமான மிசைல்ஸ். இது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா ஈரானுடைய பத்திரிகையை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்ல வெளியிட்டு இருந்தாங்க. ஈரானுடைய ஒன்பது குரூஸ் மிசைல்ஸ் செஜில் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பதினேழாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் துல்லியமாக தாக்கக்கூடிய ஒரு மிசைல் ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்துல போகும் அந்த மிசைல்ஸ். இது இல்லாம கிபார் அப்படிங்கிறது ரெண்டாயிரம் கிலோமீட்டர். இது மட்டும் இல்லாம ஹச் குஷேம் அப்படிங்கக்கூடியது ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் போகும். ஸோ இப்போ இந்த மிசைலை கண்டெல்லாம் அவங்க பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஹைப்பர்சானிக் மிசைல் இருக்கு அவங்கள்ட்ட. குறிப்பா சொல்ல போனா இன்னும் இரண்டு மூன்று வகையான ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை வச்சிருக்காங்க. இது ஐந்து மடங்கு ஒளியை விட ஐந்து மடங்கு சவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, இதை விட அஞ்சு மடங்கு வேகமா போய் தாக்கக்கூடிய அளவுக்கான ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் வச்சிருக்காங்க. கிரூஸ் மிசைல்ஸ் வச்சிருக்காங்க. நியூக்ளியர் இருக்கு பாத்தீங்களா, அணு ஆயுதம் இருக்கு பாத்தீங்களா, இதை தூக்கி கொண்டு துல்லியமா தாக்கக்கூடிய கே ஹெச் பிப்டி ஃபைவ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை லான்ச் பண்ணா கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் அங்க வந்து துல்லியமாக நியூக்ளியர் அணு ஆயுதங்களை கொண்டு போட்டு வந்துடும். அப்ப இந்த மிசைல் டெக்னாலஜி குறித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய ஒரு நோக்கமா இருக்கு. அது காலங்காலமா இருக்கு. இப்ப ஈரானுடைய பேச்சுவார்த்தை இருக்கு பாத்தீங்களா, இந்த பேச்சுவார்த்தையில எப்படியாவது மிசைல் டெக்னாலஜி குறித்தும் உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு அவங்க தலைகீழான்னு தண்ணி குடிக்கிறாங்க. ஆனா ஈரான் ரொம்ப தெளிவா இருக்கு, வெளிப்படையா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. உன் வேலை என்ன, நியூக்ளியர் ப்ரோக்ராம் தானே, வா பேசுவோம். ஆனா அந்த பேலிஸ்டிக் மிசைலை பத்தி பேசுறது, இந்த குரூஸ் மிசைலை பத்தி பேசுறது, இந்த கதெல்லாம் வேண்டாம். நான் எவ்வளவு வேணாலும் ஸ்டாக் வச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாம என்ரிச்மெண்ட் கூட உங்கள்கிட்ட நான் வந்து எவ்வளவு தூரம் பண்ண சொல்றியோ அவ்வளவு தூரம் பண்றேன். ஆனா என்ரிச்சே பண்ணக்கூடாது என்னோட யுரேனியத்தை அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். அது என்னோட ரைட்ஸ், என்னுடைய தேச பாதுகாப்புக்கு முக்கியம், என்னுடைய நாட்டினுடைய வளத்துக்கு முக்கியம் அப்படின்னு வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில் அதை பார்க்கும்போது மிடில் ஈஸ்ட்ல பதட்டம் அதிகரித்திருக்கிறது. ஒரு பக்கம் Israel பூந்து ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தையை குழப்புவதற்கான வேலையை செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் அமெரிக்கா வெளிப்படையாக தன்னுடைய ராணுவ கப்பலை ஈரானை நோக்கி அனுப்புவதற்காக எல்லா உத்தரவுகளையும் கொடுக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஈரான் வெளிப்படையாக சண்டைக்கு தயாராக உட்கார்ந்திருக்கிறது. வாருங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து ஈரானிலிருந்து என்னென்ன தகவல்கள் வருகிறது என்று.